வணக்கம் மக்களே, welcome back to நம்ம வீடு சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க வந்திருக்க இந்த வீட்டை சிட்டிக்கு ஈஸியாக ரீச் ஆகிற மாதிரியான ஒரு லொக்கேஷனுக்குள்ளே சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் இந்த மாதிரியான ஒரு வீடு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா கம்மியான பட்ஜெட்டில் வேறு லெவலில் செமி ஃபர்னிஷ் டூ பிஹெச்கே வீடாக கட்டியிருக்காங்க. அதுவும் இந்த வீட்டோட பிளானிங்னு பார்க்கும்போது ஒரு பெரிய காரை கூட நிறுத்திக்கிற மாதிரி ஸ்பேசியஸான போர்ட்டிகோவை ரெடி பண்ணி வீட்டுக்குள்ளே வசதியான ஒரு லிவிங் ஹால் கொடுத்து அதிலே T V unit, false ceiling, pooja shelf, நிறைய ஸ்டோரேஜ் யூனிட்டோட அமைஞ்சிருக்கக்கூடிய கிச்சன், ரெண்டு bedrooms with attached bathroom, outer toilet கொடுத்து ஸ்பேசியஸான டூ பிஹெச்கே வீடு இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இது எல்லாமே வீடியோவில் ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க வந்திருக்க இந்த அழகான செமி ஃபர்னிஷ் டூ பிஹெச்கே வீடு தெற்கு பார்த்த மாதிரியான சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டப்பட்டிருக்கு. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா ரெண்டே கால் சென்ட், முப்பது அடி அகலத்துலேயும் முப்பத்தி நாலு அடி நீளம் அமைஞ்சிருக்க இந்த லேண்ட் டைமென்ஷனில் வீட்டை கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு ஒயிட் கலர், அது போக லைட் அண்ட் டார்க் தீமில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து ஸ்ட்ரைப் டிசைன்ஸ், அதிலே டெக்ஸ்சர் ஒர்க், சிஎன்சி லேசர் டிசைன்ஸோட எல் ஷேப்லேயும் யூ ஷேப்லேயும் பார்டர் ஒர்க் கொடுத்து வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் லுக்கை கிராண்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கான மெயின் கேட்டையும் எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரியான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து அங்கேயும் சிஎன்சி லேசர் கட் டிசைன்ஸோட ஹெவியான மெட்டலை ரெடி பண்ணி ஃபிட் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆனதும் பதினொன்னே காலுக்கு பதினாலே முக்காலுங்கிற அளவில் பெரிய போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோவில் இருக்க ரெண்டு சைடு வால்லையும் ஒயிட் வித் டார்க் கலர் தீமில் பார்டர் டிசைன்ஸ் கொடுத்து two by four high gloss look vitrified tiles use பண்ணியிருக்காங்க. அதுபோக சீலிங்லேயும் சன்சைட்லையும் கலர்ஃபுல்லான ஸ்பாட் லைட்டும் சென்டரில் ஜிப்சம் போர்டை உபயோகப்படுத்தி அங்கே நீட்டான டிசைனில் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு ஹேங்கிங் லைட்டும் மாட்டி வச்சிருக்காங்க. போர்ட்டிகோட ஃப்ளோரிங்க்கு செக்டு பேட்டர்ன் டிசைனில் Car parking ஹெவி டீடைல்ஸும் இந்த வீட்டோட நார்த் ஈஸ்ட்டுக்கான ஜலமூலையில் வீட்டுக்கான வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட மெயின் டோர் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. மெயின் டோரை சுற்றியும் கிரானைட்டில் பார்டர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட நிலவு கதவு ரெண்டுமே தேக்கு மரத்தில் செஞ்சு ஃபிட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறக்காக ரெண்டு படிக்கட்டு ஏறி போகிற மாதிரியான ஸ்டெப்ஸ் கொடுத்து அங்கே கிளாஷி ஃபினிஷிங் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆனதும் இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட லிவிங் ஹால். இதோட மொத்த அளவு பத்துக்கு பதினாறு. இந்த வீட்டோட ஹால்ஸுக்கு மட்டும் இல்லை, எல்லா ரூம்ஸ்க்கும் இதே மாதிரியான கலர் பேட்டர்னில் two by four high gloss look vitrified டைல்ஸை use பண்ணியிருக்காங்க. இது ஹாலோட நார்த்தன் சைட் வால் அமைஞ்சிருக்க மல்டிமீடியா டிவி யூனிட் டார்க் தீமில் ரெடி பண்ணி அதோட பேக்ரவுண்டுக்கு ப்ளூ கலரில் ஸ்ட்ரிப் லைட் பொருத்தி ஃப்ளூட்டட் பேனல்ஸ் டிசைன்ஸில் ரெடி பண்ணியிருக்காங்க. செட்டப் பாக்ஸ் எல்லாம் கீழே வச்சுக்கிற மாதிரி பேஸ் கேபினட் கொடுத்து இந்த டிவி யூனிட்டை செமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஹாலோட சீலிங்கில் ஜிப்சம் போர்டை உபயோகப்படுத்தி நீட்டான டிசைனில் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதோட பேக்ரவுண்டுக்கு கோல்டன் வார்ம் கலரில் ஸ்ட்ரிப் லைட்டும் கார்னர் எட்ஜஸ் ஃபுல்லாமே ஃபோக்கஸ் லைட்டும் சென்டரில் ஹேங்கிங் லைட்டும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது ஹாலோட ஒன் சைட் கார்னரில் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய பூஜா கேபினெட் டபுள் சைடு ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி பில்டிங் சென்ஸோட டோர் கொடுத்து கீழே பூஜா திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் கேபினெட் செஞ்சுருக்காங்க.
லிவிங் ஹால் அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டோட கிச்சன். இதோட அளவு ஒம்போதுக்கு ஆறு. Light sandal with dark brown colour காம்பினேஷனில் நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்து மாடலர் கிச்சனை ரெடி பண்ணியிருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப்பை எல் ஷேப்பில் அமைச்சு கொடுத்து அங்கே கிளாஷி ஃபினிஷிங் கிரானைட்டும் லெஃப்ட் சைட் கார்னரில் சிங்கை எஸ்எஸ்டியில் மாட்டி வச்சிருக்காங்க. கிச்சனோட மூணு சைடு வால்லையுமே பார்த்தீங்கன்னா glossy finishing ceramic tiles use பண்ணியிருக்காங்க. அது போக வென்டிலேஷனுக்காக இங்கே ரெண்டு யூபிவிசி விண்டோவும் கிச்சனோட லெண்ட் லெவலில் ஆர்சிசி லேப்டாப் ஃபுல்லாமே ஸ்டோரேஜுக்கான லேஃப்ட் கபோர்ட் ஒர்க்கும் செஞ்சுருக்காங்க. கிச்சனோட பேக் சைடில் ஆர்சிசி லேப்டாப் கீழே க்ராசரிஸ் எல்லாம் நிறைய வச்சுக்கிற மாதிரி கடப்பாக்கள் வச்சு ஷெல்ஃப் கொடுத்து அங்கே கபோர்ட் ஒர்க்கும் செஞ்சுருக்காங்க. இது வீட்டோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமோட டோர். நிலவு சாலோடில் கொடுத்து டோரை நீட்டான டிசைனில் ரெடிமேட் ஃப்ளஷ் டைப் டோராக மாட்டியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் இந்த பெரிய மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. பெட்ரூமோட சீலிங்கில் ஜிப்சம் போர்டு யூஸ் பண்ணி நீட்டான டிசைனில் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அங்கே கலர்ஃபுல்லான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து பேக்ரவுண்டுக்கு ப்ளூ கலரில் ஸ்ட்ரிப் லைட்டும் சுற்றி கார்னர் ஃபுல்லாமே ஸ்பாட் லைட் மாட்டி வச்சு கிராண்டான ஒரு ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. அது போக பெட்ரூமோட ஒன் சைட் வாலில் ஆர்சிசி லேஃப்ட்டுக்கும் லெஃப்ட் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட வால்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் செஞ்சு வென்டிலேஷனுக்காக இங்கே யூபிவிசி விண்டோவை ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூமோட டோர் வெயிட்லெஸ் பிவிசி டோராக மாட்டியிருக்காங்க. இந்த அட்டாச்சு பாத்ரூமோட அளவு நாலே முக்காலுக்கு அஞ்சு. ஃப்ளோரிங் ஆன்டிஸ்கிட் டைல்ஸும் அதே பேட்டர்னில் கிளாஸ் லுக்கில் செராமிக் டைல்ஸை வாலுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் இந்த வீடு புக் பண்ணதுக்கப்புறம் பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் இந்த வீட்டுக்கான ஃபிட்டிங்ஸையும் மாட்டி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட அளவு பத்துக்கு பத்து. இங்கேயும் வென்டிலேஷனுக்காக ஒரு யூபிவிசி விண்டோவும் ரெண்டு லெவலில் ஆர்சிசி லேப்டாப் ஃபுல்லாமே ஸ்டோரேஜ்க்கான கபோர்டு ஒர்க்கு செஞ்சுருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்டு பாத்ரூம். இதோட அளவு நாலே முக்காலுக்கு அஞ்சு. இங்கே கீசருக்கு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்து பாத்ரூமுக்கு தேவையான எல்லா ஃபிட்டிங்ஸும் பிராண்டட் ஐட்டம்ஸில் மாட்டி கொடுத்துருவாங்க கஸ்டமர் இந்த வீடு புக் பண்ணதுக்கப்புறம். லிவிங் ஹால்லேருந்து வெளியே வந்ததும் போர்ட்டிக்கோட ஒன் சைட் கார்னரில் ஸ்டார்கேஸ் பக்கத்தில் வீட்டுக்கான போர்வெல் போட்டிருக்காங்க. இது வீட்டோட அவுட்டர் பாத்ரூம். இதோட அளவு மூணுக்கு ஆறு. அவுட்டர் பாத்ரூம்க்கு வெளியில் ஸ்டார்கேஸ்க்கு கீழே யூபிஎஸ் இன்வெர்ட்டரில் வச்சுக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸும் வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இது போர்ட்டிகோலேருந்து டெரஸுக்கு போகிறக்காக அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்டார்கேஸ். ஸ்டெப்ஸுக்கு ஃபுல்லாமே வாட்டர் ப்ரூஃப் டெரக்கோட்டா பெயிண்ட்டும் சைடு ஹேண்டல்ஸை எம்எஸ்டியில் மாட்டி வச்சிருக்காங்க. டெரஸ் ரீச் ஆனதும் அங்கே ஒன் சைட் கார்னரில் துணி துவைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸும் அனதர் சைட் கார்னரில் தௌசண்ட் லிட்டர்ஸில் ரெண்டு சின்டெக்ஸும் மாட்டி கொடுத்துருவாங்க.
இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த அழகான வீடு கோயம்புத்தூர் துடியலூர் பக்கத்தில் துடியலூர்லேருந்து இடிகரை போகிற ரூட்டில் மணிக்காரம்பாளையம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. லேண்ட் ப்ளஸ் பில்டிங்கோட சேர்த்து இந்த வீட்டை நாற்பத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, நெகோஷியபிள். இந்த வீட்டை பற்றி ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.